கனடாவின் ஒன்டாரியோவின் பர்லிங்டனில் உள்ள நீதிபதி ஒருவர் தனது மனைவியின் போலியான ஆடையின்றிய புகைப்படத்தை பகிர்ந்தவர் குற்றம் செய்யவில்லை என தீர்ப்பளித்துள்ளார். மற்றொரு நபரின் ஆடையின்றிய உடலில் பெண்ணின் உண்மையான முகத்தை சித்தரித்து காட்டிய படம் கனடாவின் தற்போதைய குற்றவியல் சட்டத்தின் கீழ் தவறாக கருதப்படாது என நீதிமன்றம் இதற்கு விளக்கமளித்துள்ளது. எனினும் அவரின் செயல் தார்மீக அடிப்படையில் தவறானது என நீதிபதி தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு டீப் ஃபேக் புகைப்படங்களை மற்றும் வீடியோக்கள் தொடர்பான கனடாவின் சட்டங்களில் உள்ள குறைகளை காட்டுகிறது. இந்த தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்பட முன்னரே சட்டங்கள் எழுதப்பட்டமையே இதற்கு காரணம் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக மற்றவர்களின் போலியான ஆடையின்றிய படங்களை பகிரும் நபர்களை தண்டிப்பது கடினம். டீப் ஃபேக்குகள் மற்றும் இது போன்ற போலி உள்ளடக்கத்தை உள்ளடக்கிய சட்டத்தை மாற்றுவது இப்போது பாராளுமன்றத்தின் கையில் உள்ளது என நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சட்டத்தை புதுப்பிக்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சட்ட நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறிருக்க தவறான முறையில் சித்தரிக்கப்பட்ட டீப்ஃபேக்குகளை பகிர்வதை குற்றமாக மாற்ற திட்டமிட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அத்துடன் ஆன்லைன் பாலியல் தீங்கிலிருந்து மக்களை பாதுகாக்கவும் சமூக ஊடக நிறுவனங்கள் போலியான தவறான படங்களை அகற்றவும் புதிய சட்டங்களை கொண்டுவர மத்திய அரசு உறுதியளித்துள்ளது.